السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. கடந்த தினங்களாக நாம் பார்த்து வரும் தொடர் ஃபைதுல் விஆஇ திக்ரி அவ்காத்தி வமாக்கினி இஜாபத்தி துஆ. துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள், இடங்கள் தொடர்பான பாடமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நேற்றைய வகுப்பில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களில் எட்டு நேரங்கள் வரைக்கும் நாம் பார்த்தோம். அதில் ஒரு சிறிய குறிப்பு, ஜும்மா தினத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல் அவ்காத்து ஃபி யௌமில் ஜும்ஆத்தி குல்லுஹா துர்ஜா ஃபீஹா இஜாபத்து துஆ. ஜும்ஆ நாளில் அனைத்து நேரங்களும் துஆ அங்கீகரிக்கப்படுவதற்காக ஆதரவு வைக்கப்படும் நேரமாகும். ஜும்ஆ நாளில் எல்லா நேரங்களிலும் நம்ம என்ன செய்யலாம்? துஆ கேட்கலாம். அந்த நேரங்களில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஆதரவு வைக்கப்படக்கூடிய நேரங்களாக இருக்குது. ஆதரவுன்னா நம்ம எதிர்பார்க்கிறோம், அதை கண்டிப்பா துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு வைக்கலாம். அப்ப நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஃபஹாதிஹி ஸாஅ தகூனு ஃபி அத்னாஇல் ஜும்அத்தி குல்லிஹா, துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய இந்த நேரம் என்பது ஜும்ஆவினுடைய இடைப்பட்ட நேரங்களில் அனைத்திலும் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் தான் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எனவே அடியான் ஜும்மாவுடைய தினத்தில் எல்லா நேரங்களிலும் முடிந்த அளவிற்கு துஆ செய்ய முயற்சி செய்ய வேண்டும். முடிந்த அளவுக்கு என்ன செய்யணுமா? துஆ செய்ய முயற்சி செய்ய வேண்டும். வல்லாஹு வலியு தௌஃபீக், அல்லாஹ்வே உதவி செய்வதற்கு எஜமானனாக இருக்கின்றான், அவனே பொறுப்பாளனாக இருக்கின்றான். எனவே நாம ஜும்ஆ நாளில் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு போயிட்டோம்னு சொன்னா தஹியத்து மஸ்ஜித் தொழுதுட்டு என்ன செய்யணும்? உட்கார்ந்து வாய் முடியுமான நேரம் வரைக்கும் துஆ செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதே போல இதர நேரங்களிலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் துஆ செய்ய முயற்சி செய்ய வேண்டும்.
قال الشيخ ابن عثيمين رحمه الله, தொழுகையில அத்தஷஹுத் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக துஆ செய்ய விரும்பியதை துஆ செய்வார் என்று நபி அவர்கள் கூறக்கூடிய செய்திக்கு விளக்கமாக அஷ்ஷேக் முஹம்மத் இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். தொழுகையினுடைய துபுர், அதாவது துபுரு ஸலா, தொழுகையினுடைய கடைசியில் துஆ செய்தல் என்று வரக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் சலாமுக்கு முன்பாக துஆ செய்தல் என்று அர்த்தமாகும். திக்ர் செய்தல் என்று வரக்கூடிய தொழுகைக்கு பின்னால் திக்ர் செய்தல் என்று வரக்கூடிய செய்திகளுக்கான அர்த்தம் சலாம் கொடுத்த பிறகு திக்ர் செய்தல் என்ற அர்த்தத்தை கொள்ளக்கூடியதாக வரும் என்பதாக முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப தொழுகையினுடைய கடைசியில் துஆ செய்தல் என்று வரக்கூடிய இடங்கள் எல்லாம் என்ன அர்த்தம் கொள்ள வேண்டும்? சலாமுக்கு முன்பாக துஆ செய்தல். உதாரணமாக தஷஹுத் ஓதிய பிறகு அதுக்கடுத்து என்ன ஓதுகிறோம்? தஷஹுத் ஓதிய பிறகு என்ன ஓதுறோமா? என்ன ஓதுறோம்? அஸ்ஸலவாத்தில் இப்ராஹிமியா ஓதுறோம். அதுக்கடுத்து என்ன ஓதுறோம்? நான்கு விட்டு பாதுகாப்பு. என்னது அது? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம் வ மின் அஸாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா சிஹ்ர் தஜ்ஜால். மாஷா அல்லாஹ், நல்ல மனப்பாடம் பண்ணியிருக்கிறீங்க. டெய்லி ஓதுறீங்க, டெய்லி கரெக்டா ஓதுறீங்களாமா? அதுக்கு பிறகு அல்லாஹும்ம அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். சொல்லுங்க, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இந்த துஆ ஓத முயற்சி பண்ணுங்க. அப்புறம் இதர குர்ஆன் வரக்கூடிய ரப்பனா ஆத்தினா துஆக்கள், அதே போல நபி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துஆக்கள்லாம் மனப்பாடம் செய்து நேரம் கிடைக்குமானால் துஆ செய்ய முயற்சி செய்யுங்க. செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? தொழுகை முடித்த பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நபி அவர்கள் கற்றுத்தந்த அதுக்கார்களை ஓத வேண்டும். அதுக்கார் பஅத ஸலா. யார் யார் ஓதிட்டு வரீங்க கரெக்டா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நல்லா நல்லா ஓத இன்ஷா அல்லாஹ். ஓதாதவங்க ஓத முயற்சி பண்ணுங்க, சரிங்களாமா? ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி இன்னும் ஓதிக்கிட்டே வாங்க, மௌத்து வரைக்கும் ஓதணும், சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க அத்தா. துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களில் ஒன்பதாவது நேரம் இந்தல் முஸீபா, ஒரு சோதனை ஏற்படும் நேரத்தில்.
துஆஇல் மஅசூர், ஹதீஸில் வரக்கூடிய துஆவை கொண்டு பிரார்த்தனை செய்வது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு சோதனை, ஒரு துன்பம் வருதுன்னு சொன்னா உடனே என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் ஹதீஸில் வரக்கூடிய துஆவை சொல்லி அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை என்ன செய்வான்? ஏற்றுக்கொள்வான். அதற்கான ஆதாரம் அன் உம்மி சலமத ரலியல்லாஹு அன்ஹா. சஹாபா இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபி தோழியரின் பேர் என்ன? உம்மு சலமா. சொல்லுங்க, ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்னஹா காலத் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். யகூல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மாமின் முஸ்லிமின், எந்த ஒரு முஸ்லிமும் இல்லை, துஸீபுஹு, அந்த முஸ்லிமுக்கு முஸீபத்து, ஒரு துன்பம், ஒரு சோதனை ஏற்படுகிறது. ஒரு துன்பம், ஒரு சோதனை ஏற்படுகிறது, ஒரு இழப்பு, ஒரு சோதனை ஏற்படுகிறது என்றால் அந்த முஸ்லிம் ஃபயகூலு மா அமரஹுல்லாஹ், அல்லாஹ் சூரத்துல் பக்கரா நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் ஏவக்கூடிய கட்டளின் பிரகாரம் அவர் கூறுகிறார். எத்தனாவது வசனமா? நூற்றி ஐம்பத்தி ஆறு. சரிங்களாமா? என்ன சூரா? சூரத்துல் பக்கரா. பக்கராவுக்கு என்ன அர்த்தம்? இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு முஸீபா, ஒரு சோதனை, ஒரு இழப்பு, ஒரு துன்பம் ஏற்படுமையானால், ஒரு சோதனை, ஒரு இழப்பு, ஒரு துன்பம், கஷ்டம் ஏற்படுமையானால், ஆலு, அவர்கள் கூறுவார்கள். என்ன கூறுவார்கள்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னா நிச்சயமாக நாம், லில்லாஹி அல்லாஹ்விற்கே உரியவர்கள். நாம் யாருக்கு உரியவர்கள்? யாருக்கு சொந்தமானவர்கள்? அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்கள். வ இன்னா இலைஹி நிச்சயமாக நாம் அவன் பக்கமே, ராஜிஊன் திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்விற்கு சொந்தமானது. அப்ப யாரு வந்து அவங்களுக்கு ஒரு இழப்பு, ஒரு பாதிப்பு, ஒரு துன்பம், ஒரு மரணம் ஏற்படும் போது இந்த வாசகங்களை கூறுகிறாரோ, சொன்ன பிறகு அவர் என்ன செய்கிறார்? நபி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துஆவை செய்கிறார். அது என்ன துஆ? அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி, அல்லாஹ்வே எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த துன்பத்தில், இந்த துயரத்தில், இந்த இழப்பில், இந்த மரணத்தில் எனக்கு கூலியை கொடு. என்னத்தை கொடு? கூலி, நன்மையை கொடு, எனக்கு அதுக்கு கூலியை கொடு. வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, எனக்கு ஏற்பட்ட இழப்பை விட சிறந்தது எனக்கு பகரமாக கொடு என்று ஒரு முஸ்லிம் ஒரு பாதிப்பு இழப்பு ஏற்படும் போது சொல்வாரேயானால், துஆ செய்வாரேயானால், அல்லாஹு தஆலா இல்லா அஹ்லஃப அல்லாஹு லஹு கைரம் மின்ஹா, அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பை விட சிறந்ததை அவருக்கு பகரமாக ஏற்படுத்தி விடுகிறான். புரியுதுங்களாமா? ஃபஹீம் புரியுதுங்களா? ஒரு முஸ்லிம், அந்த முஸ்லிமுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த பாதிப்பு ஏற்பட்ட உடனே அவர் என்ன செய்கிறார்? பொறுமையை மேற்கொள்கிறார். ஏற்பட்ட இழப்பு, ஏற்பட்ட அந்த துன்பத்தில் அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்க்கிறார். எதை எதிர்பார்க்கிறார்? நன்மை எதிர்பார்க்கிறார். நன்மை எதிர்பார்த்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறுகிறார். நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்ன பிறகு அவர் நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த துஆவை கூறுகிறார். அல்லாஹு மஅஜுர்னி ஃபீ முஸீபத்தி, அல்லாஹ்வே எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்பில், இந்த துன்பத்தில் நன்மையை கொடு, கூலியை கொடு. வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா, எனக்கு ஏற்பட்ட பாதிப்பை விட சிறந்த நன்மையான ஒன்றை எனக்கு கொடு என்று ஒருவர் சொல்வாரேயானால் அல்லாஹு தஆலா அவருக்கு எதை கொடுத்து விடுகிறான்? அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பை விட சிறந்த நல்லதை கொடுத்து விடுகிறான். சரி. பாலத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். யாரு சொல்றாங்கம்மா? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. ஃபலம்மா மாத்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த போது குல்து, நான் கூறினேன், ஐயுல் முஸ்லிமீன ஹைரும் மின் அபி சலமா, அபூ சலமாவை விட முஸ்லிம்களில் மிக சிறந்த மனிதர் யார் இருக்கிறார்? அவ்வலு பைத்தின் ஹாஜர இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதன் பக்கமாக ஹிஜ்ரத் செய்து வந்த குடும்பத்தாரில் வீட்டாரில் முதல் நபராக இருக்கிறார்கள் என்பதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்குள்ளே சொல்லிவிட்டு, அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த சமயத்தில், தன்னுடைய கணவர் இறந்த போது, பாருங்க, ஒரு பெண்மணி எப்படி பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும், சுன்னாவை கடைபிடிக்க வேண்டும் என்பதுக்கு முன் உதாரணமாக யார் இருக்கிறார்?
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள். கணவன் வஃபாத் ஆயிட்டாங்க, பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கிறாங்க. அந்த சமயத்துல நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆ அவங்களுக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் வந்து என்ன செய்றாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அக்லிஃப் லி கைர மின்ஹா என்ற இந்த துஆவை அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹு தஆலா ஃபஅக்லஃப அல்லாஹு லி ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இந்த துஆவை ஓதினேன். உம்மு அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த சமயத்தில் இத்தா காலம்லாம் முடித்த பிறகு, இத்தா காலம் முடித்த பிறகு, இத்தாவுடைய காலம்னா கணவன் கணவன் மரணித்து விட்டாங்கன்னு சொன்னா அவங்க மனைவி வந்து நான்கு மாதம் பத்து நாள் என்ன செய்யணும்? காத்திருப்பு காலம், இத்தா கா இத்தா இருக்கணும். மறுமணம் செய்யக்கூடாது. தன்னை வந்து அடுத்த திருமணம் செய்வதற்கான அலங்காரங்களை போட்டுக்கொள்ளக்கூடாது. சரிங்களாமா? இப்படியாக அவங்க இருக்கக்கூடிய காத்திருப்பு காலத்துக்கு பெயர் என்னமா? இத்தா. ஆஹ் கேட்டவங்க. அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இத்தா காலம் முடித்த பிறகு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்து கொண்டார்கள். அப்ப அபு சலமாவை விட சிறந்த மனிதரான அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பகரமாக ஏற்படுத்தி கொடுத்தான். சரிங்களா? இது எதனுடைய வெளிப்பாடு? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை செய்ததினுடைய வெளிப்பாடு. புரியுதுங்களாமா? அப்ப இனிமே நமக்கு ஒரு துன்பம் துயரம் ஏற்பட்டா பொறுமை இழந்து பதற்றம் கொள்வதை தவிர்த்து விட்டு என்ன செய்யணும்? பொறுமை மேற்கொண்டு அந்த துன்பத்தில் அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து அல்லாஹு தாலா கட்டளையிடக்கூடிய கட்டளையிடக்கூடிய இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அடுத்து பத்தாவது துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் ஹாலத்து இக்பாலில் கல்பி அலல்லாஹ், உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் உன்னோக்கக்கூடிய நேரம். உதாரணமா நம்ம ஒரு கஷ்டம் டக்கு நமக்கு ஏற்பட்ட உடனேயே நம்ம உள்ளத்துல நேர அல்லாஹுடைய சிந்தனை நமக்கு ஏற்படும். யா அல்லாஹ் இந்த கஷ்டத்தை நீக்கு கேட்கிறோமா இல்லையா? அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் கேட்கப்படும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். புரியுதுங்களாமா? நம்ம உள்ளத்துல எந்த சிந்தனையுமே இருக்காது. நம்ம அல்லாஹ்ட்ட அப்படியே நேரடியா என்ன செய்வோம், நடந்துகிட்டு வரும்போது கூட ஒரு சிந்தனையில யா அல்லாஹ் இப்படியான கஷ்டம் எனக்கு ஏற்பட்டிருக்குது, நீ இந்த கஷ்டத்தை நீக்கு, இந்த மாதிரி எனக்கு இந்த நலவு எனக்கு வேணும், இந்த நன்மை எனக்கு கொடு என்று உள்ளத்துல வேற சிந்தனையும் இல்லாமல் அப்படி உள்ளத்தால் அல்லாஹ்வை முன்னோக்கக்கூடிய நேரம், நிலை. வஷ்திதாதில் இஹ்லாஸ், உள்ள தூய்மை அதிகமாகக்கூடிய, உள்ள தூய்மை அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை. இந்த நேரத்தில் ஏற்பட இந்த நேரத்தில் செய்யக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, இதற்கான ஆதாரத்தை பாருங்க. பெரிய ஹதீஸ். அதுல முதல் சம்பவத்தை நம்ம தெரிந்து கொள்வோம். முதல் சம்பவத்துல இரு வரக்கூடிய செய்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, பெற்றோருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நல்லா கவனிங்க, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்க பணிவிடை செய்றீங்க, உங்களுடைய உம்மா வாப்பா உங்களை அடிக்கடி துவா செய்றாங்க, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களை சிறந்த மனிதன் ஆக்குவானாக, மகனே நீங்க ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க, உங்களை ரொம்ப நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கிறீங்க, பெற்றோருக்கு ரொம்ப பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளையா இருக்கிறீங்க மகனே, அல்லாஹ் உங்களை சிறந்த அறிஞர் ஆக்குவானாக, சிறந்த மருத்துவர் ஆக்குவானாக, சமூகத்திற்கு பயனுள்ளவராக ஆக்குவானாக என்று துவா செய்யற துவா செய்யறாங்கன்னு சொன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். புரியுதுங்களாமா? அப்ப பெற்றோருக்கு நன்மை செய்யும் போதுதான் அந்த துவா அவங்க செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நம்மளை மாற்றிக்கொள்ளணும். நம்மளை என்ன செய்யணும்? பிள்ளைங்க பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளா மாற்றிக்கொள்ளணும். அதனாலதான் முஹ்சின் சொன்ன ஞாபகம் இருக்குதாமா, எக்ஸாம் வருதுன்னு சொன்னாங்க, உங்க பெற்றோருக்கு பணிவிடை செய்யுங்க சொன்னா, பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் போது அவங்க உள்ளத்தால் நமக்கு துவா செய்வாங்க, அந்த துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சரி பாருங்க, அதே போல உங்க நம்மளுடைய பிள்ளையை விட வயதான நம்ம பெற்றோர்கள் இருக்கிறாங்கண்டா உணவு கொடுக்கும் விஷயத்திலும் பணிவிடை செய்யும் விஷயத்திலும் அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்காது. சரிங்களாமா? இப்ப நீங்களாம் வீட்டுல இருக்கிறீங்க, உங்களுடைய உமா வாப்பா உங்களுக்கு ஒரு உணவு தர்றாங்கன்னா அங்க உங்களுடைய உப்பா இருக்கிறாங்க, உமாவுடைய தந்தை இல்ல வாப்பாவுடைய தந்தை இருக்கிறாங்கன்னா என்ன சொல்லணும்? முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களை போய் போய் கொடுக்கணும். அப்படியான நல்ல ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ் பாருங்க. அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய நபித்தோழரின் பெயர் என்ன? கரெக்டா சொல்லுங்க. ஆதில் சொல்றது கரெக்ட் சொல்லுங்க. அப்துல்லாஹ் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அன் வந்திருக்கனால அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இந்த இடத்தில் ரெண்டு நபித்தோழருடைய பேரும் சொல்லப்படுது. அந்த ரெண்டு நபித்தோழர் யார் யாரு? அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு நபித்தோழர் யாருமா? அவங்களுடைய தந்தையான உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் சொல்ல நான் கேட்டேன். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இன்தலக ஸலாத்து ஸலாத்தத்து ரஹத்தின் மிம்மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களில் மூன்று நபர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க கடை காட்டுல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா என்னம்மா ஆஹ் சம்பவத்தை கேள்வி இல்லாது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. ஷையானுக்கு வந்து இந்த சம்பவம் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. பாரக்கல்லாஹ். நபி அவர்கள் என்ன செய்றாங்கன்னா சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களில் மூன்று நபர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க காட்டுல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி நடந்து போய் கொண்டிருக்கும் போது சரியான கடுமையான மழை, மழையின் காரணமாக ஹத்தா ஆவவ் அல் மபீத இலா காரின், இரவிலே தங்குவதற்காக ஒரு குகையில என்ன செய்கிறார்கள், நுழைகிறார்கள். எங்க போறாங்க, எங்க நுழைறாங்க? ஒரு குகையில போறாங்க. கடுமையான மழை, காற்று, ஒரு குகைக்குள்ள போறாங்க. ஃபதஹலூஹு, குகைக்குள்ள போயிட்டாங்க. உள்ள நுழைந்த பிறகு பார்த்தால் ஒரு பெரும் பாறை, ஃபன்ஹதரத் சஹ்ரத்து மினல் ஜபலி, மலை மேலிருந்து ஒரு பெரும் பாறை அப்படியே உருண்டு வந்து அந்த குகையின் வாசலை மூடிவிட்டது. ஃபசத்தத் அலைஹிமுல் கார், வாருன்னு சொன்னா குகை, குகையின் வாசலை என்ன செஞ்சிருச்சு, அப்படியே அடைத்து விட்டது, மூடிவிட்டது. உடனே அந்த மூன்று நபர்களும் மஷூரா பண்றாங்க. என்ன பண்றாங்க? மஷூரா, ஆலோசனை செய்யறாங்க. நம்மகிட்ட ஆலோசனை செய்யும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ளணும். ஆலோசனைன்னா ஆஹ் ஒரு அவங்ககிட்ட வந்து என்ன கேட்கறது, இதுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்கறது. அப்ப ஃபகால் அவங்க பேசிக்கொள்றாங்க. பேசிக்கும் பேசும்போது அவங்க சொல்றாங்க, ஐடியா கொடுக்கறது, ஐடியா கேட்கறது. பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வாங்க. கூர்ந்து கவனிக்கிறாங்க. அப்ப இன்னஹு லா யுன்ஜீக்கும் மின் ஹாதிஹி ஸஹ்ரா, இந்த பாறை, பெரும் பாறையை தள்ளி பார்க்கறாங்க, தள்ள முடியல, அகற்ற முடியல. இப்ப இந்த பாறையிலிருந்து உங்களை வெற்றி பெற செய்யாது இல்ல அன் ததுஉ அல்லாஹ பிஸாலிஹி அஅமாலிக்கும், நீங்கள் செய் நீங்கள் செய்த நல்லறங்களை கொண்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்வதை தவிர, நீங்க செய்த நல்லறங்களை சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சீங்கன்னா அல்லாஹ் என்ன செய்து விடுவான், இந்த பெரிய பாறையை அவன் அகற்றி விடுவான், நம்ம தப்பித்து சென்று விடலாம் என்பதாக முடிவு பண்ணி என்ன செய்றாங்க, துஆ செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு மனிதர் துஆ செய்கிறார். அவர் செய்த நல்லறத்தை சொல்கிறார். அவர் செய்த நல்லறம் தான் பெற்றோருக்கு பணிவிடை செய்த நல்லறம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வரணும். இன்னைக்கு பாக்குறோம், நிறைய பேர் உம்மா வாப்பாவை என்ன செய்றாங்க, மதிக்கிறது இல்லை, அவங்களுக்கு செலவுக்கு காசு கொடுக்கறது இல்லை, அவங்க பேச்சை கேட்கறது இல்லை.
ஆஹ் அதெல்லாம் பெரும் பாவம். பாருங்க எப்படி நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. ஃபகால ரஜுலும் மின்ஹும், அவர்களில் உள்ள ஒரு மனிதர் கூறினார், அல்லாஹும்ம அல்லாஹுவே, கானலி அபவானி ஷெய்ஹானி கபீரானி, எனக்கு வயதான பெரிய ரெண்டு வயதான பெரிய பெற்றோர்கள் இருந்தார்கள், தாயும் தந்தையும் இருந்தார்கள். வகுந்து லா அக்பி லா அக்பிகு ஷுருபுல் அஷியி கப்லஹுமா அஹ்லன் வலா மாலன். இரவு நேரத்தில் குடிக்கக்கூடிய அந்த பால், அந்த பாலை வந்து அதை மாட்டிலிருந்து கறந்து என்னுடைய தாயும் தந்தைக்கும், என்னுடைய தாய் தந்தைக்கு கொடுக்காம என்னுடைய குடும்பத்தாருக்கோ பணியாட்களுக்கோ நான் கொடுக்க மாட்டேன். முதல்ல யாருக்கு கொடுப்பேன்? தாய்க்கும் தந்தைக்கு தான் கொடுப்பேன். ஆனா ஒரு நாள் ஒரு பொருளை தேடி சென்றது, வீட்டுக்கு வர என்னை தாமதப்படுத்தி விட்டது. நீண்ட நேரமா வீட்டுக்கு வர முடியல, ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கு வந்தேன். பலம் உரிஹ் அலைஹிமா, நான் வீட்டுக்கு திரும்ப முடியவில்லை. ஆனால் என்னுடைய பெற்றோர் என்ன செஞ்சிட்டாங்க? தூங்கிட்டாங்க. ஹத்தா நாமா, ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்த பிறகு பாலை கறந்தேன். இரவு நேரம் குடிக்கக்கூடிய அந்த பாலை என்ன செய்தேன்? கறந்தேன். கறந்து வந்து பார்த்தால் பெற்றோர் இன்னும் தூங்கிட்டே தான் இருக்கிறாங்க. உம்மா வாப்பா என்ன செய்யறாங்க? தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய பெற்றோரை எழுப்பி இந்த பாலை கொடுப்பதற்கு நான் வெறுத்தேன். என் மனம் அது விரும்பல. பெற்றோர்களுடைய தூக்கத்தை என்ன செய்யக்கூடாது? கெடுக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, நம்மள நிறைய பிள்ளைங்க என்ன செஞ்சுறாங்க, பெற்றோரை தூங்க விடுறதே இல்லை. நோய் நோயின்னு நைட்டு பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பெற்றோருக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க புரியணும், காலைல வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் புரிஞ்சு என்ன செய்யணும், தூங்கணும். பாருங்க அந்த நல்ல மனிதர் பாருங்க, பெற்றோர் தூங்கிட்டு இருக்கிறாங்க, எழுப்பி பாலை கொடுக்க கூடாது, அவங்க எழுப்பி விடக்கூடாது அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, அப்படியே நிக்கிறாங்க அந்த இடத்துலயே. அதே சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கத்துறாங்க, பசியால கத்துறாங்க, எங்களுக்கு பால் வேணும் பால் வேணும். என்ன செய்யறாங்க, பசியால் சின்ன சின்ன பிள்ளைங்க கத்துறாங்க. அப்படி கத்தி கொண்டிருக்கும் போதும் கூட தன்னுடைய பெற்றோரை எழுப்பி பாலை கொடுக்க கூடாது, அவங்களா எந்திரிக்கணும், டிஸ்டர்பன்ஸ் பண்ணாம அவங்களாக எழுந்த பிறகு அவங்களுக்கு பாலை கொடுக்கணும் என்று அந்த மனிதர் அந்த இடத்திலேயே அந்த செம்பை, அந்த செம்பு இருக்கு பார்த்தீங்களா, பால் சொம்பு, அதை அப்படியே கையில அந்த பால் பாத்திரத்தை கையில வைத்து கொண்டே உம்மா வாப்பா எப்ப விழிப்பாங்க என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் அவருடைய காலுக்கு அடியில என்ன செய்யறாங்க, கத்துறாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் கத்தி கொண்டு இருக்கிறார்கள் பசியா. ஆனா அந்த நல்ல மனிதரோ என்ன செய்யல, உம்மா வாப்பாவை எழுப்பல, அப்படியே கையில பாத்திரத்தை வைத்துக் கொண்டே ரொம்ப நேரமா நிக்கிறாங்க. கடைசியில பார்த்தா ஹத்தா தொலஅல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் வந்துருச்சு.
ஆஹ் அந்த இடத்துல நிக்கிறாங்க அவங்க. உம்மா வாப்பா எப்ப எந்திரிப்பாங்க எதிர்பார்க்காங்க. அப்படி இருக்கணும் தான் நம்ம உம்மா வாப்பாவுக்கு அப்படி பணிவிடை செய்யணும். எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. கடைசி அவங்க ஃபஜர் நேரம் உதயமான உடனே அவங்க என்ன செய்றாங்க, ஃபஸ்தைகதா, இருவருமாக விழித்தெழுந்து அவங்க உடனே அந்த பாலை குடிக்கிறாங்க. குடித்த உடனேயே இந்த நல்ல செயலை என்ன செய்றாங்கன்னா நினைவுபடுத்தி அந்த துன்பத்தில் அகப்பட்ட அந்த மனிதர் அல்லாஹ் இடத்துல துஆ செய்கிறார். அல்லாஹும் அல்லாஹுவே, என் குன்து ஃபஅல்து தாலிக, அந்த காரியத்தை இந்த பெற்றோருக்கு நான் பணிவிடை செய்தேனா இல்லையா, அந்த காரியத்தை இப்திகா வஜ்ஹிக், உன்னுடைய முகத்தை நாடி நான் செய்திருந்தால். என்ன, அந்த மனிதர் அல்லாஹுக்காக செய்தார், பேருக்காக புகழுக்காக செய்யல. பேருக்காக புகழுக்காக உள்ளவங்க தான் பெற்றோரை நோவினை செய்வாங்க. அல்லாஹுக்காக செய்யறவங்க, அல்லாஹுக்காக வாழக்கூடியவங்க பெற்றோரை என்ன செய்ய மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. பெற்றோரை மதிக்கிறீங்களாமா? என் அருமை தாயே, என் அருமை தந்தைன்னு கூப்பிடணும். அஹ் வாழ்க்கை மாற்றிக்கொள்ளணும். நமக்கு நம்மகிட்ட தீய பழக்கங்கள் இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அதை இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை கேட்டு என்ன செய்யணுமா, வாழ்க்கையில அப்ளை பண்ணி நம்மளை அப்படியே பண்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, யா அல்லாஹ், என் தாய்க்கும் தந்தைக்கும் நான் செய்த அந்த பணிவிடை உன்னுடைய முகத்திற்காக நான் செய்திருப்பேனையானால், ஃபஃபர்ரிஜ அன்னா மா நஹ்னு ஃபீஹி மின் ஹாதிஹி ஸஹ்ரா, இந்த பாறைக்குள்ளாக அகப்பட்டு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சிரமத்தை, இந்த கஷ்டத்தை எங்களை விட்டு அகற்றிவிடு என்பதாக துஆ செய்கிறார். உடனே கொஞ்சமாக அந்த பாறை நகன்று விடுகிறது. ஆனா எல்லாராலும் என்ன செய்ய முடியல, வெளியில போக முடியல. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு மனிதர் செய்ய துஆ என்ன என்பதை இன்ஷா நாளை வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். இந்த ஹதீஸை வாழ்க்கையில செயல்படுத்தலாமா? பெற்றோருக்காக துஆ செய்யலாமா? பெற்றோருக்கு பணிவிடை செய்யும் பிள்ளைகளா இருக்கலாமா? பெற்றோருக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காத பிள்ளைகளா இருக்கலாமா? கரெக்டா டிஸ்டர்பன்ஸ் தானமா? ஆ சரி. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.